Hi friends, welcome back to Kanna cartoons. Please subscribe my channel.
அம்மா என்னம்மா ஆச்சு? இங்க பாருங்கம்மா, முத்துப்பாண்டி வந்திருக்கேன். அம்மா என்னம்மா பேசவே மாட்டீங்க?
அத்தை அத்தை இங்க பாருங்க, உங்க பையன் வந்திருக்காங்க, இங்க பாருங்க அத்தை.
முத்துப்பாண்டி வந்துட்டியாடா, எப்படிடா இருக்க?
அதெல்லாம் இருக்கட்டும், உங்களுக்கு எப்படிம்மா இந்த மாதிரி ஆச்சு?
அதை ஏன்டா கேட்குற? பாத்ரூமுக்கு போகலான்னு போனேன். காலை வைக்க வேண்டிய இடத்துல வச்சிருந்தா சரியா இருந்திருக்கும். சோப்பு மேலே எடுத்து காலை வச்சேன்டா, தாமான்னு வீழ்ந்தேன்.
ஏங்க பாத்தீங்களா உங்க அம்மா எப்படி விழுந்திருக்காங்க? சோப்பு மேல காலை வச்சு விழுந்தாங்களாம். <laughs> ஒரே சிரிப்பா இருக்கு போங்க.
அக்கா மாமா எப்போ வந்தீங்க? நல்லா இருக்கீங்களா?
சொல்லம்மு, எப்படிம்மா இருக்க? நல்லா இருக்கியா?
நான் நல்லா இருக்கேன். ஏன் சிரிக்கிறீங்க?
இது ஒன்றும் இல்லை அம்மு, நம்ம அத்தை ஒன்று சொன்னாங்க, அதால எனக்கு சிரிப்பு தாங்க முடியல.
அப்படி என்ன சொன்னாங்கக்கா?
அதுவா அம்மு, அவங்க சொன்னாங்க எப்படி அத்தை விழுந்துட்டீங்கன்னு கேட்டா அதுக்கு சொன்னாங்க, நான் பாத்ரூமுக்கு போனேன், அங்கே சோப்புல காலை வச்சு டம்மால்னு விழுந்தேன்னு சொன்னாங்க. என்னால் சிரிப்பு தாங்க முடியல அம்மு. அப்படியா விழுந்தாங்க?
நல்ல வேலை நம்மள சொல்லலை. பாவம் அத்தையே அடிபட்டு படுத்திருக்காங்க. அவங்கள பார்த்து சிரிக்காதீங்கக்கா, அவங்க ரொம்ப பாவம்க்கா.
அம்மு, நான் அவங்கள பார்த்து சிரிக்கல, அவங்க சொன்னதுக்காக சிரித்தேன். டமால்னு விழுந்தாங்கன்னு சொன்னாங்க பாரு, அதுக்கு தான் சிரித்தேன். எனக்கு இப்போ கூட சிரிப்பு தாங்கவே முடியல, என்ன பண்ணுறது?
புஷ்பா, இதெல்லாம் என்ன பழக்கம்? உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா புஷ்பா? எங்க அம்மாவை பார்த்து அப்படி சிரிக்கிற?
அது இல்லைங்க, அவங்க சொன்னதுக்கு தான் சிரித்தேன், அவங்கள பார்த்து ஒன்றும் சிரிக்கலை.
நீ எதுவுமே பேசாத, வாயை மூடிட்டு அமைதியா இரு.
ம் சரிங்க, நான் எதுவும் பேசலை.
நீ முதல்ல வெளியே போ, வெளியே போய் நில்லு, நான் வரேன்.
ஏங்க என் மேலே இப்படி கோவப்படுறீங்க? நான் அவங்க சொன்னதுக்கு தானே சிரித்தேன், அதுக்கு போய் ஏங்க இப்படி திட்டுறீங்க?
நான் சொன்னா கேளு, சும்மா கூட கூட பேசாத, வெளியே போனா வெளியே போ. அம்மோ இங்க பாருமா, உங்க அக்காவை கூட்டிட்டு முதல்ல வெளியே போ.
சரிங்க மாமா, நான் கூட்டிகிட்டு போகிறேன் அக்காவை.
ஏங்க நான் போகணுமா?
போதும் போதும், எங்க அம்மாவை பார்த்ததெல்லாம் போதும், முதல்ல நீ வெளியே போய் நில்லு.
சரிங்க, நான் போகிறேன். ஏங்க நான் அத்தை கிட்ட ஒரே ஒரு வார்த்தை மட்டும் பேசிட்டு போகலாமா?
பேசிட்டு போ.
அத்தை அத்தை.
என்னம்மா என்னை பார்த்து சிரிச்சதெல்லாம் போதாது, நீ இப்போ என்னை பார்த்து என்ன கேட்க போற?
ஒன்றும் இல்லைங்க அத்தை, எனக்கு ஒரே டவுட்டு. நீங்கள் பாத்ரூமுக்குள்ளே போனீங்க, அங்கே கீழே லெஃப்ட் சைடில் சோப்பு இருந்துச்சா ரைட் சைடில் சோப்பு இருந்துச்சா?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye bye.